சாப்பாடு தண்ணி எல்லா உயிருக்கும் உட்பட்டது. சாப்பிடக்கூடாது நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஆர்டர் காட்டுங்க. ஒரு அளவுக்கு தான் நானும் மரியாதையா பேசிட்டு இருக்கேன். நீங்க எங்களோட
யார் மரியாதை குறைவா பேசுனாங்க?
மரியாதை குறைவுக்கு இல்ல.
ஏம்மா இப்படி கத்துற? எனக்கு காது கேட்க, எனக்கு பொறுமையா தான் பேசு.
சம்பளத்துல தான், எங்களோட வரி பணத்துல தான் நீங்க எங்களுக்காக ஒர்க் பண்றீங்க.
அதுக்காக என்கிட்ட வந்து தேவையில்லாம சண்டை போடுவீங்களா?
அதுக்காக அதே
சென்னை அம்பத்தூரில் தெருநாய்களுக்கு உணவளிக்க வந்த தன்னார்வலர்களுக்கும் குடியிருப்புவாசிகளுக்கும் இடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
மாதிரி நாய் சாப்பிடக்கூடாது நீங்க சொல்லக்கூடாது.
என்ன சார் இப்ப யாரும் சண்டை போடல. சாரே அமைதியா இருக்காரு, நீங்க ரொம்ப பேசுறீங்க.
நீங்க தள்ளி போயிருங்க, நாங்க அமைதியா பேஷண்ட்ட பேசிக்கிறோம்.
சாரே அவருக்கு நியாயம் தெரிஞ்சுதான் அமைதியா இருக்காரு.
சாப்பிடக்கூடாது, தண்ணி வைக்க கூடாதுன்னு அவங்க ஆசைப்படுறாங்க, நீங்க பேசுறீங்க. நீங்க எதுக்கு சார் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
ஒரு வயசானவங்களை கை வச்சா என்ன சார் சொல்லுங்க?
சப்போர்ட் பண்ணல மேடம், யாரும் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல.
அப்புறம் எதுக்கு சார் சொல்றாங்க?
நீங்க யாருன்னே தெரியாது, அவங்க யாருன்னு தெரியாது.
அந்த வீடியோல
இவர் தான் இருக்காரு அந்த வீடியோல, இவர் தான் இருக்காரு.
யாரு ஏங்க, அவரு ஒரு மிலிட்ரி மேனுங்க, அவரு
ஹராஸ் பண்ணும்போது
இல்ல சார், ஆனா அவர் தான் இருக்காரு
மிலிட்ரி ரிட்டையர்ட் மேனு அவரு.
சார் மிலிட்டரி ரிட்டையர்மெண்ட்னா சட்டம் தெரிஞ்சுக்க கூடாதா?
வீடியோல, அவர் தான் இருக்காரு.
அவர் சரி,
அது தப்பு சார்,
சட்டத்துல காட்டுங்க எனக்கு சார்.
அதெல்லாம்
சார்
தப்பு சார்.
அதெல்லாம் தேவையில்லாம அவரை நீங்க உங்க அவர் மேல இந்த கோவத்தை காட்டாதீங்க.
சட்டத்துல காட்டுங்க. அப்ப அவரை சாப்பாடு வைக்க கூடாதுன்னு
கோவம்லாம் அவர் மேல கிடையாது சார்.
சரி கம்முனு, சரி கம்முனு இருங்க.
சொல்லக்கூடாது. சாப்பாடு தண்ணி வைக்க கூடாதுன்னு அவர் சொல்லக்கூடாது.
சரி விடுங்க விடுங்க.
அப்படின்னா அவர் பட்டினி இருக்க சொல்லுங்க.
சென்னை அம்பத்தூரில் தெருநாய்களுக்கு உணவளிக்க வந்த தன்னார்வலர்களுக்கும் குடியிருப்புவாசிகளுக்கும் இடையே வாக்குவாதமும் தள்ளுமுள்ளுவும் ஏற்பட்டது.